ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். இனி நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், நம்ம சென்னையில் அண்ணா நகர் டவர்னு இருக்குது. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சப்போஸ் யாராவது வெளியூர்லேருந்தோ இந்தமாரி வெளி ஏரியாலேருந்தோ வந்தீங்கன்னா நம்ம சென்னையில் அண்ணா நகர் டவர்னு இருக்குது. அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. எல்லாமே இருக்குது. பார்க்கு, பசங்க விளாட்ற அத்தனை அத்தனை பொருளும் இருக்குது. சின்ன பசங்க வந்தாங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். நானே இப்போ தான் சென்னையில் இருந்து இப்போ தான் நானே ஃபஸ்ட் டைமே போகிறேன். சூப்பராக இருக்குது உண்மையிலுமே. இன்றைக்கி தான் காண பொங்கல் அல்லவா, அதனால் இன்றைக்கி போயிட்டு அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஃபேமிலியோடு போயிட்டு வந்தேன். உண்மையிலுமே நல்லா இருக்குது. சென்னையில் அண்ணா நகர் டவரு ரொம்ப சூப்பர். எல்லாம் சரியான கூட்டம் கைஸ். நீங்களும் சப்போஸ் இருந்தீங்கன்னா, சென்னையில் இருந்தீங்கன்னா போகாத ஆள் யாராவது இருப்பீங்க. அங்கே பார்க் தானே இருக்குது, வேறு என்ன இருக்குது, அதனால் அசால்ட்டாக விட்ருவீங்க. போய் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது கைஸ். அடுத்த வாட்டி நீங்களே வேறு யாருக்காவது கூட சொல்லலாம், சென்னையில் அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் அடிங்க. Okay guys.